இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடுவீங்கல்ல? இது ரொம்ப பிடிக்கும்ல உங்களுக்கெல்லாம்? சரி, பாருங்களேன். இது என்ன, இது தெரியுமா உங்களுக்கு?
பிங்கோ.
பிங்கோவா? பிடிக்குமா உங்களுக்கு? இது சாப்பிட்ற பொருள் தானே? இங்க பாருங்க, சாப்பிட்ற பொருள் இப்படி எரியுமா?
எரியாது.
எரியாது. தெரியுமா உங்களுக்கு? வீட்டில் ஏதாவது முறுக்குலாம் வச்சுருப்பீங்கல்ல, முறுக்கு, அதிரசம், சீடை, என்ன இந்த எள்ளு உருண்டையெல்லாம் வச்சுருப்பீங்கல்ல, அதெல்லாம் இப்படி வச்சு பாருங்களேன், எரியாது. சரியா? இது பாருங்க, எப்படி எரியுதுன்னு பாருங்க. இப்போ இதில் எவ்வளோ கெமிக்கல் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா உங்கள் வயிற்றுக்குள்ளே எவ்வளோ தூரம் இப்படி எரியும்? உங்கள் வயிறு குடல்லாம் எப்படி ஆகும்? புண்ணாயிரும். வெரி குட், சூப்பராக சொல்லிட்டா. அவளுக்கு கை தட்டுங்க எல்லாரும். Very nice. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கருப்பா உங்க குடலும் இந்த மாதிரி ஆகி போயிடும். சரியா? உங்க குடல் எப்படி ஆயிரும்? புண்ணாயிரும். லேசு சாப்பிட்றீங்கல்ல? நம்ம வீட்டில் இருக்க உருளைக்கிழங்கு தான் இதில் லேசாக செய்கிறாங்க. என்ன, நீங்கள் உருளைக்கிழங்கு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் அடுப்பில் வச்சு பார்த்தீங்கன்னா எரியாது. ஆனால் இது பாருங்களேன்,
பாத்திரம் அது வேற அதுவும் இல்லாம.
இங்கே பாருங்க, இது எப்படி எரியுதுன்னு பாருங்க. லேசு உருளைக்கிழங்கு இப்படி எரியுமா? எரியாது. உண்மையான உருளைக்கிழங்கு எரிச்சோம்னா இப்படி எரியவே எரியாது, தெரியுமா? இது பாருங்க, எப்படி எரியுதுன்னு பாருங்க. அப்ப இது உண்மையான உருளைக்கிழங்கு அதுல இருக்கு, அமரவே மாட்டேங்குது பாருங்க. ஊதுரே அமரவே மாட்டேங்குது பாருங்க. எப்படி எரியுது பாத்தீங்களா? எவ்வளோ கருப்பா ஆயிடுச்சு பாரு. வேற அமர அமர அமரவே மாட்டேங்குது. நல்லா பிடிச்சி எரியுது பாரு தீ. இது உங்க வயிற்றுக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும்?
விறகு மாதிரி.
புண்ணா போயிடும், புண்ணா போயிடும். சரியா? இதையும் சாப்பிடலாமா? இந்த லேஸ் பாக்கெட் வாங்கி சாப்பிடுவீங்களா? சாப்பிடக்கூடாது. ஆமா, வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்தால் பொரிச்சு கூட சாப்பிடுங்க அம்மாட்ட சொல்லி. சரியா? இந்த மாதிரி பாக்கெட் ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, ஓகேவா? இங்கே பாரு, எவ்வளோ கருப்பாயிருச்சு பாரு. வேற இது மாதிரி ஆகி போயிடும். சரியா? இங்கே பாருங்க, எவ்வளோ கருப்பாக இருக்கு பாருங்க.